இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு இவங்க இந்த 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 தரப்பினர் வைக்கும் போது என்ன வைக்கிறாங்கன்னா, அதுல வந்து ஜாதிய பெருமித படங்கள்ல வந்து வில்லனும் ஹீரோவும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க பெரும்பான்மையான படங்கள்ல. ஆனா இப்போ வர படங்கள்ல வந்து பிற்படுத்தப்பட்ட அந்த அந்த அவங்க வந்து எது வில்லனாகவும் தாழ்த்தப்பட்டவர் வந்து ஹீரோ வைக்கப்பட்டு இந்த ஒரு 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 பகையை தூண்டுற படங்களா இந்த படங்கள் மாறிட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் சமூக சூழலை நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துகிட்டு எல்லா கேஸையும் எடுத்து பாருங்கள். எல்லா கேஸ்களையும், கேஸ் நான் சொல்கிறது குறிப்பிட்டு இந்த என்ன ஆணவ படுகொலைகள் நடக்கக்கூடிய லிஸ்ட் எல்லாத்துலேயும் பாருங்கள். அதில் யார் ஆப்போசிட்டில் ஆணவ படுகொலை பண்ணுறவங்கன்னு ஒருத்தவங்க சூழல் இருந்துக்கிட்டே தானே இருக்குது. அப்போ அப்படி ஒரு கேரக்டர் இருக்கும்போது அந்த கேரக்டர் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க அவங்க? அந்த கேரக்டர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு அப்படி தானே பண்ணுவாங்க. இன்னொன்று அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நான் திரும்பவும் சொன்னேன், ஒரு இடத்துல நீங்கள்லாம் அங்கே ஓரமாக நின்று தள்ளி நின்று இதை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் எங்களுக்குள்ள ஒரு வில்லனு எங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், நீ தூரத்துலேருந்து பாருன்னு தள்ளி வச்சு வைக்கும் பொழுதே அதுவே இன்னும் வந்து என்னென்னா ரொம்ப மோசமானது. ஒரு சீன், ஐயா உங்களுக்காக நாங்கள் எல்லாமே பண்ணாங்க ஏன்னு ஒரு கவுண்டமணி கேரக்டரை வச்சுட்டு அவர் அவ்வளோ இறக்கி, ஐயா சாமி நீங்கள் போட்ட காசு தான், நீங்கள் போட்ட துணி தானே கீழே அந்த கேரக்டரை கிரியேட் பண்ணும் பொழுது வராத வழி அந்த கேரக்டர் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வழி உருவாக்கியிருக்கான். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்கியிருக்காங்க, கவுண்டமணி மாதிரி ஒரு கேரக்டர் உருவாயிருக்கு. எவ்வளவு படங்கள்ல எத்தனை அந்த மாதிரியான கேரக்டர், சாமி சாமின்னு சொல்கிற கேரக்டர், பின்னாடி கக்கத்தில் துணி எடுத்து வைக்கிற கேரக்டர், செருப்பை கழட்ட கேரக்டர், ஒரு 10 படம் சொல்லாம வரிசையா. இப்போ அவங்களுக்குலாம் அப்பயும் அதெல்லாம் வலிக்கல, அதெல்லாம் எவ்வளோ வலிச்சிருக்கான். ஒரு கேரக்டரோட வலி வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கு அதை பார்க்குற தருணத்தில் அந்த பெரும் கல்ட்டு அவங்க அதை பார்க்கும்பொழுது அவங்களோட மனநிலைமை என்ன இருந்ததுன்னு யோசிங்க. இப்போ ஒரே ஒரு கேரக்டர், இந்த கேரக்டர் இப்படி பண்ணுதுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு உறுத்துறது. அது இத்தனை வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. இப்போ நீங்கள் இந்த படங்களாக அட்டகத்தி வரும் பொழுது 2010 10 11 இங்கேருந்து 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷத்துல உருவான ஒரு 10 படம் உங்களுக்கு வலிக்குதுன்னா அது கிட்டத்தட்ட 1950ல ஆரம்பிச்சு 60 வருஷத்துல இவங்க ஒவ்வொரு வாட்டி அந்த படத்தை டிவியில போட்டாலும் சரி தியேட்டர்ல பார்த்தாலும் சரி எவ்வளோ பெயின் இருக்குங்க உங்களுக்கு. அப்போ அந்த பெயினுக்கு ஒரு மருந்தே இல்லையா? அடிச்சதை வந்து பெருமையாக ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், அதை வந்து யாருமே கேள்வியே கேட்கல. வலிச்சதை ஒருத்தன் சொல்லும் பொழுது இவங்க எல்லாருக்குமே வந்து இவங்களுக்கு வந்து ஒத்துக்கிட்டு வருது. அவன் சொல்ல தானே வேணாம், அவனுடைய அந்த அந்த வேதனையை இதை களையிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. இங்கிருந்து தான் தமிழ்நாட்டிலேருந்து தான் நிறைய விஷயங்கள் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆயிட்டு போகுது.
நீங்க வந்து கழுவேத்தி மூர்க்கன் பண்ணும்போது வந்து அதுல வந்து ஒரு பேலன்ஸ் தெரியுது. பட்டியலின ஜாதியை சேர்ந்தவரும் இடைநிலை ஜாதியை சேர்ந்தவரும் ஒன்னா சேர்ந்து ஒரு சமூக அநீதியை எதிர்க்கிறாங்க, போராடுறாங்க அப்படின்னு.
ஆக்சுவலாக தேவை அதுதான். அது ஆக்சுவலாக சொசைட்டிக்கு தேவையானது அதுதான். நீ நியாயமாக சொன்னீங்கன்னா ரெண்டு பக்கத்துல இருந்தும் இந்த சாதியம்ங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி வெளியில போட்டுட்டு ஒன்றா சேர்ந்து நமக்கான அரசியல், கல்வி, பொருளாதாரம் சார்ந்த விடுதலைக்கு சேர்ந்து தான் போராடணும். ரீசன் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு வேற உலகத்திலே வேற எங்கேயுமே இல்லை.
சாதிய கட்டமைப்புங்கிறது இந்தியா சார்ந்த ஆட்கள் எந்த நாட்டுக்கு போயிருக்காங்களோ அங்கே வேணா அவங்க கடத்திட்டு போயிருவாங்களே தவிர எந்த நாட்டிலையுமே இல்லை. கலவரம்னு அந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த விளையாடுறதுக்கு, ஃபுட்பால் விளையாடுறதுக்கு கலவரம் பண்ணிக்கும். அவங்க ஹிஸ்ட்ரியை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுக்கு இருக்கும், இல்லாட்டி ரெண்டு நாட்டுக்கு இடையில நடக்கும். ஒரு நாட்டு மக்களுக்குள்ளேயே மோதிக்கிற ஒரே ஊர் நம்ம ஊர் தான், நம்ம நாடு தான்.
ஒரு ஊருக்குள்ள ரெண்டு மக்கள்
சொந்த மக்கள். நீங்கள் நேற்று அண்ணனா பார்த்துருப்பீங்க, நேற்று தம்பியா பார்த்துருப்பீங்க, அவன் இன்னொரு பக்கம் பிரிஞ்சு நிற்பான், இவன் இந்த பக்கம் பிரிஞ்சு நிற்பான், கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கும். எல்லாரும் தனியாக நின்று சொந்த மக்களே தங்களுக்குள்ள போர் வச்சுக்கிற கலவரம் உருவாகிருக்கிற ஒரே ஊர் இந்தியா தான், ஒரே நாடு இந்தியா தான். ரீசன் என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சாதிய அடுக்கு முறைகள் உருவாக்குன ஒரு உளவியல் இருக்குல்ல, அந்த உளவியல் வந்து வேற மாதிரியான விஷயத்தை அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிற, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் சூழலை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த சைக்காலஜிக்கலை களையிறதுக்கு தான் இந்த படங்களும். ஆமாம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கேன்னு நான் அங்கே ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரு சார் சதா நாடார்னு ஒருத்தர். அவர் பேசும்பொழுது எல்லாருமே அவரை போட்டு பேசியிருந்தாங்க. நான் அவருக்கு வந்து ரிப்ளை பண்ணலை. நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அவர்லாம் வந்து சுத்தமாக என்ன, அவங்க என்னன்னா சாதி சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு அது வந்து என்ன சொல்லுவாங்க, பிழைப்புவாதம். அவங்களுக்கு ஒரு பிழைப்புவாதம் என்னன்னா அதை வச்சுக்கிட்டு இப்போ வந்து வலிக்குது என் மக்களுக்கான உரிமை, என் மக்களுக்கான அரசியல் பொருளாதார இடஒதுக்கீடு, இது எல்லாத்துக்குமான ஒரு வேலையை செய்யறதுக்காக நான் ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டுட்டு வர்றதுங்கிறது வேற. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் உருவாக்கிக்கிறது அதுக்கான நோக்கம் என்ன? நம்மளும் இடஒதுக்கீடு பெறுற அளவுக்கு தான் இருக்கிறோம், நமக்கும் முன்னாடி பெருமையெல்லாம் கிடையாது அப்படின்னு இவங்க வரலாறை படிச்சுட்டு இவங்க கூட சேர்ந்து நிற்கணும்னு இப்போ நம்ம பேசணும் இல்லையா? அவங்க அவங்களுடைய மக்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு அவங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு போராடுற ஒரு சங்கமாக இருந்தால் அந்த பிரச்சனை கிடையாது. அங்கேருந்து வர்றவங்க அவங்க வர்றது எல்லாமே அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான பிழைப்புவாதம். இதை வச்சா குறைஞ்சபட்ச அறிவோட ஏதோ ஒரு, ஏன்னா மக்கள் பிரதிநிதி சார்ந்த நாடு இது, அதனால ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கு அரசியலுக்கு போகலாம் அப்படி இப்படின்னு அதுக்கான வழியை போட்டுட்டே இருக்காங்களே தவிர மக்கள் சார்ந்த போராட்டத்தில் இல்லை அவங்க.
சொந்த ஜாதியில உள்ள அவங்க சொந்த சாதியில உள்ள பிரச்சனைகளை பேச மாட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா பெருமைகளை பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க ஜாதி சங்கங்களை ஆரம்பிச்சுட்டு பெருமிதங்களை பேசிக்கிட்டு நாங்க வாழ்ந்த ஆண்ட பரம்பரை இப்படிலாம் சொல்லிக்கிட்டு
இல்லை அதுதான் அதில் இங்கே நம்ம முக்கியமாக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்கள பார்த்து நமக்கு வந்து பாவம் தான் வருது, அவங்கள பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. ரீசன் என்னன்னா, இங்கே நீ எங்கே இது ரொம்ப முன்னாடி 100 100 150 வருஷ இதில் வந்து தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவங்க ரெண்டு பேரையும் ஒரு 1900க்கு போயிருங்க, சும்மா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போங்க, என்ன சொல்லுவாங்க, டைம் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருங்க, டைம் மிஷினில் போய் உட்காந்துட்டு வச்சுக்கோங்க.
டைம் ட்ராவல்.
1900 எல்லாரும் காஸ்ட் காஸ்ட்டாக இருக்கான். அவனுக்கு இந்த பிரிவு இல்லை, இது எஸ்சின்னு இல்லை, பிசி இல்லை, எல்லாரும் காஸ்ட் காஸ்ட்டாக இருக்கீங்க. இப்போ எப்படி இருந்திருப்பீங்க? எல்லாருக்கும் இப்போ 900க்கு அப்புறம் தானே வர்றாங்க, இதெல்லாம் பிரிக்கப்படுது. இப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் ஒரு ஒரு காஸ்ட், ஒவ்வொருத்தரும் ஒரு பேரில் இருக்கீங்க, அப்படியே இருக்கீங்க. இப்போ இவன் ஒதுக்குனா எங்கே இருக்கும்? தனியாக எல்லாரும் சாதி சாதியாக அடையாளப்படுத்துங்க. எப்போ வந்து இதுக்கு வந்து எஸ்சி பிசி அப்படிங்கிற பிரிவு எங்கே வருது?
இடஒதுக்கீட்டுக்காக, இடஒதுக்கீடு எங்கே? கவர்மெண்ட் காலேஜில் சீட்ஸ் வாங்குறதுக்காக, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பில் இடம் வேற எங்கே இருக்கு இடஒதுக்கீடு? இது ரெண்டுக்கான இடஒதுக்கீடு வாங்குறதுக்காக மட்டும் தான் இந்த பிரிவு உருவாக்கப்படுது. இது உருவாக்கப்பட்ட பிறகு அப்போ இப்போவும் பிசி வந்து இந்தியா லெவலில் உருவானது ரொம்ப சமீபத்தில் தான். உங்களுக்கு இப்போ இவர் இப்போ என்ன விபி சிங் டைமுக்கு அப்புறம் தான் வந்து இந்தியா லெவலில் வந்து அப்ளை பண்ணப்படுது. ஆனால் அது முன்னாடி வரைக்கும் தலித் மக்களுக்கு மட்டும் தான். பட் தமிழ்நாடு கொஞ்சம் ஹைடாக என்ன பண்ணுச்சுன்னா, அதுக்கு முன்னாடியே வந்த நீதி கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்துடைய ஆட்சி இருந்ததுனால அவங்க ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைமில் கரெக்டாக இடஒதுக்கீடு தான் நமக்கான கல்வி அதிகாரத்துக்கான ஒரு பயனாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்த எடுத்துட்டாங்க பட்டியலின மக்கள். அவங்க ஒரு இடத்துக்கு வராங்க. இன்னைக்கு ரொம்ப வலுவாக ஒரு ஆளாக மாறி நிற்கக்கூடிய ஒரு பெரும் தலைமுறை இருக்கு. அவங்க தான் இன்னைக்கு அந்த படங்கள் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த சைடு பார்த்தா இங்க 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 வந்து இவங்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளும் அதே மாதிரி தான் பாதிக்கப்பட்டோம். அன்னைக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. உண்மையா இது இடையில நான் ஒரு இதில் கூட பேசியிருந்தேன். தலித்துகள் வந்து வெறும் 18% தான் வச்சுக்கோங்களேன். 18%, 50% எங்க இருக்கு? எம்பிசி பிசிங்கிறது. எம்பிசிங்கிறது இந்தியாவில் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். அவங்களும் பிசி தான். அது பிசி இல்லை, OBC, other backward class.
Other backward class.
Other அந்த வார்த்தை இன்னும் திரும்ப வச்சுன்னா அதர் ஓ முன்னாடி இருக்கு, மறந்துடக்கூடாது. ஓபிசி. இப்போ ஓபிசி 50%. எத்தனை? தலித்துகளோட 2 மடங்கு மேல இடஒதுக்கீடு பெறதுல இடஒதுக்கீடு சமூகமா பெரிய இடஒதுக்கீடு சமூகம் பிசி தான். அப்ப நம்ம இடஒதுக்கீடு எதனால பெறுறோம்? நம்ம இதே விஷயம் தானே சொல்லியிருப்போம். யாரை சொல்றீங்க? நான் பிசிங்கிறவங்களை சொல்றேன் நான். நீங்க எதுல வாங்கியிருப்பீங்க அதை? அது எங்கன்னா முழுக்க நாங்களும் ஒடுக்கப்பட்டோம், எங்களுக்கும் உரிமைகள் இல்லை, இதை சொல்லித்தானே நீங்களும் வாங்கியிருப்பீங்க, அதை சொல்லி தானே அவங்களும் வாங்கியிருக்காங்க. இப்போ என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன எது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு எள்ளு வந்துருச்சு சொல்லுங்க? எக்ஸ்ட்ரா எந்த கொம்பு முளைச்சிருச்சு? ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான். உளவியல், உங்களோட உளவியல் என்னவா இருக்குன்னா, இங்க உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய மனநிலைமை இருக்குல்ல, அந்த மனநிலைமையில எல்லாருக்குமே காமனா ஒரு ஒரு அந்த மிதப்பு ஒன்று வரும்ல, அந்த மாதிரி நீ எனக்கு கீழே அப்படின்னு சொல்ற ஒரு மிதப்பு இருக்குல்ல, அந்த ஹியூமன் சைக்காலஜியை பயங்கரமா பயன்படுத்திக்கிட்ட ஒரு விஷயம் தான் இந்த ஜாதியம். இந்த இருக்காங்கிற ஒரு எண்ணம். நான் கல்வி திமுருகன் எடுக்கும்போது அதை நான் அதையும் சொல்லியிருப்பேன். என்னன்னா, இப்ப பட்டியலினத்துக்குள்ளேயே பிரிவுகள் உட்பிரிவுகள் இருக்கு, அவங்களுக்குள்ளேயே கூட இந்த மனநிலைமை இருக்குது. ஸோ மனித மனநிலைமை காமனாவே அப்படி இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யணும். அதுதான் அம்பேத்கர் சொல்றாரு. என்னன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா மட்டும்தான் அது முடியும். இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா அதுல அவருக்கு அந்த புரிதல் இருக்குது. என்னன்னா, அம்பேத்கர்கள் வந்து சேரிகளிலிருந்து வருவதிலோட ஊர் தெருக்களிலிருந்து வரணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் இந்த ஐடியாலஜி. இப்போ வந்து நான் எடுக்கணும்னு நினைக்கிறது வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி கல்வி திமுருகன்கிறது ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய சமத்துவமான ஒரு சமூகம் உருவாக்குறதுக்கான ஐடியாலஜில நான் ஒரு படம் எடுக்கிறேன். வாங்க, இப்போ நீங்க வந்து எல்லாருமே சொல்றீங்கல்ல அந்த படங்கள் வந்து வேண்டாம், இந்த மாதிரி படங்கள் வாங்க நீங்க எடுங்க, கண்டினியூ எடுங்க. யார் வேணாம் சொன்னா இப்போ நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா படம்? இல்லப்பா இந்த மாதிரி படம் வந்து எனக்கு ஹர்ட் பண்ணு, எடு, யாரும் தடுக்கலையே. நீ வந்தோன்னே வந்து நீங்க எடுக்கிற படங்கள் இது சார்ந்த படங்களாவே இல்லை, இது சார்ந்த பேசினாலே உங்களுக்கு வேற தான் தோணுதே தவிர எது சமத்துவம்னு பேசுற இடத்துல இல்லாம நானும் வேற, நான் உனக்கு வேற என்ன பண்ணுவேன்னு ஆப்போசிட்டா சம்மந்தமே இல்லாம உண்மையை சொன்னா சொசைட்டிக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய படங்களை அவங்க தான் எடுக்கிறாங்க.
ஏன்னா அவங்க சமத்துவத்தை தேடி போயிட்டு இருக்க ஒரு இடத்துல இவங்க நீ என்னடா கேட்கறது, நான் கொடுக்க முடியாதுடா, நாங்கள் யாரா அப்படின்னு திரும்ப சாதிய பெருமை பேசக்கூடிய படங்களை அவங்க தான் எடுத்துட்டு இருக்காங்க. நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, நிறைய பேருமே அதை செய்யறாங்க, அதை அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் சரியான படங்கள் கிடையாது.
இந்த படங்கள் ஜாதி பிரச்சனை ஏற்படுத்தலையா? அப்ப நான் ரஞ்சித் மாரி செல்வராஜ் அவங்க படங்கள் வந்து ஜாதி பிரச்சனை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க ஊர் பக்கங்கள்ல. அப்படி இல்லையா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. என்ன அது இருக்கு. இப்போ உங்களுக்கு இன்னமும் ஊருக்குள்ள எங்க ஊர் கலந்த ஊர் எந்த ஊர் வருது? ரொம்ப குறைவு. ஆக்சுவலா தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. சமத்துவபுரம் மாதிரி எல்லாரும் ஒருங்கிணைந்த ஒரு ஊர்களை உருவாக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஏன் உருவாச்சு? ஊர் பிரிஞ்சிருக்குங்கிற ஒரு சூழல் தானே உங்களுக்கு. அப்போ பிரிஞ்சிருக்கனால அப்படி ஒரு ஊரை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அது இருந்துகிட்டே இருக்கு. நகரங்கள்ல அது இல்லை, ஏன்னா அது எக்கனாமிக்கல் ஜோன்ஸா இருக்கிறதுனால அது வேற பக்கம் டைவர்ட் ஆயிடுது. பட் கிராமங்கள்ல அது இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு என்ன, கிராமத்துடைய வருமானம் குறைவு, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னன்னா அதுக்குள்ளேயே அவங்களுக்கான இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக இது தேவையா இருக்குது. இந்த சாதிய அமைப்பு இதுக்குள்ள காசு வருதுன்னு வச்சுக்கோங்க, எக்கனாமிக்கல் ஜோன் அது மாறிடுச்சு வச்சுக்கோங்க, எங்க போகும்? இப்போ உங்களுக்கு இதுல திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து ஒரு IT park வந்து உருவாக்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திட்டம் போட்டாங்க. எதுக்காக? அங்க சாதிய பிரச்சனை வருது, வலுவா சாதிய இஷ்யூஸ் வருது, அதனால என்ன பண்ணிடலாம், அங்க வந்து ஒரு ஐடி பார்க்கை இது கிராமத்துக்குள்ள கொண்டு போய் வச்சிடலாம், கிராமம் சார்ந்த ஊர்களுக்குள்ள கொண்டு போய் வச்சிடலாம். அப்படி வச்சோம்னா அது வந்து அங்க நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். இவங்க இதெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வருவாங்கன்னா அப்போ முதலமைச்சர் அந்த கலைஞர் வந்து அது அனௌன்ஸ் பண்ணார். சிவநாடார் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய வேலையை நடந்துச்சு. அதுக்கப்புறம் அது கைவிடப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் இப்போ எக்கனாமிக்கல் ஜோன் வந்து அது சரியாயிரும். ஸோ எக்கனாமிக்கல் நம்ம பொருளாதார சமத்துவம் வந்துச்சுன்னா அது சரியாயிரும். பொருளாதார சமத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் கலப்பு திருமணங்கள்லாம் செஞ்சுக்கிறாங்க. சரி உங்களுக்கு அப்போ கிராமங்கள்ல இந்த சிக்கல் இருக்கும்போது எக்ஸ்டென்டிவா இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிராமங்களோட வாடகை இன்னும் நகரங்களுக்கும் வந்து சேரும், நகரங்களுக்கும் வந்து சேரும். உங்களுக்கு இது எளிய மக்களுக்குள்ளதான் இவங்க இவ்வளோ பெரிய சிக்கல்களை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த எளிய மக்கள் பொருளாதார சுதந்திரம் உருவாகிறதுக்கு அவங்களுக்குள்ளே ஒரு பிரிவினையா இருக்காங்க. சேர்ந்து நின்னா பெருசா நம்ம அதை வந்து செயல்படுத்தலாங்கிறது அவங்களுக்கும் புரிதல் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு மதுக்கடை சாராய கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சாராயம் கஷ்டம்தான், சாராயம் ரொம்ப கொடூரமானதான், அது தப்பானதான். ஆனா அந்த சாராய கடைக்கு அந்த ஓனர் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா இருக்க மாட்டான். அவன் யாராவது பேசுவானான்னு பேச மாட்டான். ஆனா அந்த சாராய கடை வேணும்னு பேசுற யாருமே வாசல்ல கடை வச்சிருக்க 4 பேர் பேசுவான். ஏன்னா அந்த சாராய கடையை வச்சுக்கிட்டு இவனுக்கு வியாபாரம் போடணும் இல்லையா? உங்களுக்கு சாராய கடை எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இவன் 4 பேர் சண்டை போடுவான் தெரியுமா? இந்த மாதிரி இங்க சாதியை உருவாக்குறவன் சண்டை போறானான்னு தெரியல, இந்த வாசல்ல கடை வச்சிருக்க 4 பேர் இருக்கான் தெரியுமா?
ஜாதியை வச்சு பிழைப்பு நடத்துறது.
அந்த பிழை பண்றது என்னன்னா, எனக்கு வந்து தண்ணி பாக்கெட் விற்கணும், எனக்கு சிகரெட் விற்கணும், எனக்கு வாசல்ல இருந்து அந்த கடையில வச்சு ஒரு 10 விற்கணும் தெரியுமா? அவன் பூரா சுயநலவாதி, பூரா சுயநலவாதி. இப்போ வந்து மதுக்கடை, இப்போ இந்த மதுக்கடையை ஒழிக்கிறதுனால இந்த 4 பேரும் என்னுடைய வாழ்வாதாரமே போயிருன்னு சொன்னா அவன் என்னன்னு சொல்லலாம். இதுதான் இவங்களுடைய கூக்குரல். புரியுதா உங்களுக்கு? இவங்களுடைய கூக்குரல் இதுதான். என்னன்னா அது தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். யாராவது ஒருத்தரை அவங்களே கூட்டு வந்து சாதி சரியா தப்பான்னு கேளுங்க, தப்புன்னு தானே சொல்ல போறாங்க, தப்புன்னு தான் சொல்ல போறீங்க. ஆனா என்னன்னா உங்களுடைய பிழைப்புவாதத்துக்கு இந்த வாசல்ல போற 4 கடையை போடுறதுக்காக ஒரிஜினல் உங்களுக்கே தெரியுது தப்புன்னுட்டு. என் கடைக்கு வியாபாரம் ஓடாது, எனக்கு வருமானம் வராது, எனக்கு எக்கனாமிக்கல் ஜோன்லாம் செட் ஆக மாட்டேன், என்னோட எக்கானமி போயிடும் அப்படிங்கிறதுக்காக அதை நிப்பாட்டி வச்சுட்டு அதை சரி பண்ணிட்டு அதை வந்து பேசி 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 அவன் பேசுறது தப்பு, அவன் பேசுறது தப்புன்னு சொல்லி சொல்லி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. இவங்க பேசுறது ரொம்ப சரியாக செயல்பட்டு இருக்காங்க, அவங்க கரெக்டாக தான் போகிறாங்க, இவங்களும் கரெக்டாக தான் இருக்குன்னு நம்பணும். அதை நம்ப விடாத அளவுக்கு அவங்களுக்கு வேற ஒரு விஷயங்கள் வந்து மண்டைக்குள்ள ஏற்றப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா சொசைட்டி அப்படி ஒரு பொலிட்டிக்கல் சினாரியும் உள்ளுக்குள்ள இருக்குது.
இப்போ என்ன வருதுன்னா, இப்போ எல்லாம் யார் ஜாதி பார்க்குறா? இப்போ எல்லாம் எல்லாம் படிச்சுட்டாங்க, எல்லாம் நல்ல வேலையில் இருக்காங்க. இப்போ எல்லாம் எங்கே ஒடுக்கம் நடக்குது, எங்கேயாச்சும் அங்கே ஒன்று நடக்குது. ஏன் இந்த கதைகள் திரும்ப கூறப்பட வேண்டும்? ஏன் வந்து அந்த காயத்தை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப நோண்டி அதை டயக்னோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? இந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு. ஏன் திரும்ப இந்த கதைகள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு?
இல்லை, இதில் எப்போதுமே சில விஷயங்கள் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்துடக்கூடாது.
ஏன் இந்த படங்கள் வந்துகிட்டே இருக்கு?
நம்ம ஒரு நகரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பார்த்துடக்கூடாது. தரவுகள் எப்போதுமே மாறுபாடாக தான் இருக்கும். ஏன்னா தரவுகளை வந்து நம்ம ஒரு வருஷத்தில் எவ்வளவு வழக்குகள் வருது, வன்கொடுமை சார்ந்த வழக்குகள் எவ்வளோ வருது, அதுக்கப்புறம் வந்து ஆணவ கொலை சார்ந்த வழக்குகள் எவ்வளோ வருது, இது எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணி பார்க்கணும். இப்போது இது வழக்குகள்லாம் நீங்கள் எக்ஸ்டென்டிவாக இருக்கானா இருக்குல்ல. நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் எடுத்துகிட்டு இருந்தால் உண்மையை சொன்னால் முன்ன விட இப்போ வந்து வன்கொடுமைகளுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு. டிஜிட்டல் ஏரா வந்து விலவம் வந்து வேற ஒரு எக்கனாமிக்கல் ஜோனில் வருது. ஆனால் அப்படியும் ஏன் வழக்கெல்லாம் அதிகரிக்குது? ஏன் உங்களோட சைக்காலஜி மாறிக்கிட்டு இருக்குது? இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இப்போ இது நடக்குதுல்ல, இது நடந்துக்கிட்டு இருக்குன்னா இவங்க சொல்கிறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது என்னைக்காவது குறைஞ்சிச்சுன்னு இது தானாக குறைஞ்சிரும். நீங்கள் வந்து இவங்க ஏன் காமிக்கிறாங்க அப்படியே திரும்பி இதை ஏன் செய்கிறீங்கன்னு ஏன் அவங்கள திரும்பி கேள்வி கேட்க முடியல? நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஏங்க அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? திரும்பி நீங்கள் இவங்க சொல்கிறதுனால இது வரலை. திரும்ப அன்னைக்கு அதே நீயா நானா நான் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன், தமிழ்நாட்டில் நடந்த கலவரங்கள் எதுவுமே வேற வெறுமனே சாதியத்துக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. 1890களில் கோயில்பட்டி கலவரத்தில் ஆரம்பிச்சு, யாரையுமே நான் மென்ஷன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். என்னன்னா அங்கே ஆரம்பிச்சு விழுப்புரத்து கலவரத்தில் ஆரம்பிச்சு, திரும்ப நமக்கு கண்கூடா தெரிஞ்ச தருமபுரி கலவரத்தில் ஆரம்பிச்சு, இதெல்லாம் சாதிய அடிப்படையாக தானே நடந்துச்சு. வேற ஏதாவது ஒரு கலவரத்தை குறிப்பிட்டு சொல்லுங்க. அவரே இவர் கோபிநாதனே கேட்குறாரு, நீங்கள் ஏதாவது ஒரு கலவரத்தை சொல்லுங்க சொல்கிறேங்கிறாரு. எங்கே சொல்ல முடியும்? அப்படி ஒரு கலவரமே இல்லை. மக்கள் போராட்டம் வேணா நடந்திருக்கும், மக்கள் போராட்டத்தில் வந்து ஒரு அஜிடேஷன் வேணா நடந்திருக்குமே தவிர, அதுக்குள்ள ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருக்குமே தவிர அது கலவரம் இல்லை. கலவரம்ங்கிறது இந்தியாவில் நடந்தது மத கலவரம் தான், தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிறது சாதிய கலவரங்கள் தான். இங்கே வந்து முழு காரணங்களும் அதுதான் காரணமாக இருந்திருக்கு. இது வந்து இவங்க சினிமா எடுத்தது எப்போ? இப்போ தானே, 2010களுக்கு அப்புறம் தானே, 15 வருஷம் தானே. எத்தனை கலவரம்? விக்கிபீடியா எடுங்க, எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்க எத்தனை கலவரங்கள் இருக்குன்னு. வெறும் கலவரம் முழுக்க எதா இருக்கும், காஸ்ட் சார்ந்த பிரச்சனையாக தான் இருக்கும். அப்போ இவ்வளோ கலவரங்கள், இவ்வளோ பெரிய சூழல், இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் பொழுது இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு இப்போ தான் வந்திருக்கு. யார் அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க? 4 பேர் அட்ரஸ் பண்ணதுங்க சொல்லுங்க. இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி நாங்கள் ஏதாவது சொல்லியிருக்கோம், இவங்க பிரச்சனைக்காக வேற ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எங்கே இருக்கு? இல்லை இல்லை.
அப்போ அதுவும் நான் சொன்னேன், அவங்களோட பெயினை அவங்களுக்கு வலிக்குதான் அப்படின்னு சொல்றதும் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்றதுக்கான சத்தமே வேறையா இருக்குல்ல. உங்களுக்கு அந்த சத்தம் வந்து உங்களை தாக்குதுன்னா அதை சொல்லி தான் ஆவாங்க. என்னன்னா நான் திரும்பவும் இந்த விஷயத்த நான் ஆணித்தனமா சொல்றேன். என்னன்னா பெருமைக்குரிய 4 பேரோட காஸ்ட் பேரை வச்சுட்டு என்னுடைய பெருமைன்னு நீங்க சொல்லிட்டு அந்த படத்துக்குள்ள ஒருத்தரை வந்து செருப்பெடுத்து இப்போ கக்கத்துல வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து துண்டு எடுத்து அப்படியே குமிஞ்சிட்டு ஐயான்னு சொல்லும் போது அந்த கேரக்டர் வரும்போது அவ்வளோ பெரிய சமூகத்துக்கு எவ்வளோ வலிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியல. ஒரே ஒரு கேரக்டரை நீங்க உருவாக்கி இந்த கேரக்டரை நீ ஏன் தப்பா காமிக்கிறேன்னா அதை விட மோசமானது இது. அவன் தப்பு செய்யறான், இவன் தப்பே செய்யாம இருக்கான். வித்தியாசம் இருக்குல்ல. அவன் எதுவுமே செய்யாம எதுக்கு அவன் அந்த இது வாங்கணும்? இவன் கேரக்டராகவே அந்த உருவாக்கப்பட்ட கேரக்டர் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுது, அது ஒரு உயிரை எடுக்குது, அது பல பேருடைய மன பிரச்சனைக்கு உள்ளாக்குது. அவ்வளோ பெரிய கேரக்டர் ஒரு டெபிக் பண்ணி கிரியேட் பண்ணி காமிச்சா ஒண்ணுமே பண்ணலையே அவன். அவனை இவ்வளோ பெரிய வலிக்கு நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களே, அப்படி ஒரு கேரக்டரை கொண்டாந்து நிறுத்துறீங்களே, அது ஏன் அவன் அப்படி நிக்கணும்? எத்தனை படம் இப்போ இங்க எம்ஜிஆர் காலத்து படத்துலயே அதானே. எம்ஜிஆர் வந்து ரொம்ப சேவியர் மனப்பான்மையோட வந்து நிற்கும் பொழுது கூட அவர்கிட்ட கூட ஐயா ஐயான்னு வந்து நின்ன கேரக்டர்ஸ் மட்டும் தானே அங்கேயே வச்சிருந்தோம். எம்ஜிஆர் வந்து எந்த படத்துல எம்ஜிஆர் தன்னை வந்து ஒரு தலித்திய கேரக்டர் உருவாக்கிட்டாரா? ரஜினி உருவாக்கிட்டார். ரஜினி அந்த இடத்துக்கு வந்தார்ல, அக்செப்ட் பண்ணார். எம்ஜிஆர் உருவாக்கவே இல்லையே. இவர் கூட சிவாஜி கூட பண்ணியிருக்கிறாரு. வேற யார் பண்ணா தேடி பாருங்க. அவ்வளோ பெரிய ஆட்கள்ல சினிமா கமர்ஷியல் வேற. நான் சொல்லிட்டேன், அதுல ஒரு பர்டிகுலர் ஜானர் சோசியல் சினிமா தான். ஏன்னா அன்னைக்கு 1950 பராசக்தியும் ஒரு சோசியல் சினிமா தான். அதே வருஷத்துல வந்த 10 படத்தை எடுத்தீங்கன்னா 9 படம் இந்த படமா இருக்காது, ஒரே ஒரு படம் சோசியல் படம். அந்த ஒரு படத்தோட வீரியம் பெருசு. 50 வருஷம் கழிச்சு திரும்பி 70 வருஷம் ஆச்சு, 75 வருஷம் ஆச்சு. 75 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து இன்ன வரைக்கும் நிக்குது. ஏன்னா அதோடைய லென்த், அது ஏன்னா அது ஒரு கிளாசிக்கா எங்க மாறுதுன்னா அது சொல்லப்பட்டு அது விட்டுட்டு போயிருக்க கருத்தியல். அந்த கருத்தியல் அன்னைக்கு 80 வரைக்கும் வேற ஒரு ஸ்பேஸ் கொடுக்குது. இன்னைக்கு நீங்க திரும்ப புதுசா நாங்க சாதியத்தை வந்து சாதி பெருமைன்னு காமிக்கக்கூடிய படங்களை நீங்க எப்படி உருவாக்குறீங்க அந்த கேரக்டர்ஸை? அதே மனநிலைமையோட அவன் இருக்கணுங்கிற எக்ஸிஸ்டன்ஸியை கிரியேட் பண்ண தானே நீங்க நினைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன திரும்பவும் செருப்பை தூக்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு துண்டை தூக்கி நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு செருப்பை கழட்டி இப்படி போட்டுட்டு ஐயா வரணுமா? அது வந்து ஹியூமானிட்டிக்கே எதிரானது, ஹியூமானிட்டிக்கே எதிரானது. ஒரு தலைமுறை இப்போதான் ஒரு வெல்ஃபேர் ஆகி அவங்க ஒரு நாலேஜுக்கு வந்து முழுமையடைஞ்சு தங்களோட பெயினை சொல்ற இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இடையில சொல்ல போகும்போது எல்லாத்தையும் காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணி அனுப்பும் பொழுது ஒருத்தர் அவருக்கான சரியான தளம் அமைஞ்சுது, அதை கரெக்டாக பிடிச்சாரு. அவர் உருவாக்கியிருக்காரு ஒரு பெரிய தளத்தை. அது வந்து என்னன்னா திரும்பவும் அன்னைக்கு பேசின விஷயத்துல நான் நிறைய வேற ஏதோ கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பொலிட்டிக்கல் சினிமாங்கிறத நான் உங்கள்ட்ட சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் சினிமானா ஆரம்பத்துல ஒரு தலைவரை பத்தி பேசலாம், இல்லை அதில் பண்ண ஐடியாலஜி பத்தி பேசலாம். எவ்வளோ கம்யூனிஸ்ட் படங்கள் இருக்குது இப்போ இதில் அதை பற்றி எடுத்த ஜனநாதன் சார்லாம் இருக்காரு, அதெல்லாம் பொலிட்டிக்கல் படம் இல்லையா? அதே மாதிரி உள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய எவ்வளோ படம் இருக்குது, அதுவும் பொலிட்டிக்கல் படம் தான். அப்போ சங்கர் சார் எடுத்தது என்ன? பொலிட்டிக்கல் படம் தானே அதுவும்.
அது பொலிட்டிக்கல் படங்கள் இப்போ அற
அவங்களுக்கு என்னன்னா பொலிட்டிக்கலுங்கிற அந்த வார்த்தை அன்னைக்கு அரசியல் பேசுறதா அப்படின்னு தலைப்பு வச்சுட்டாங்க. ஆனா அது சாதி பேசுதாங்கிறது மாதிரி அதை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அன்னைக்கு ஷோவை மாத்திட்டாங்க.
முழுக்க ஷோ ஷோ அது அவங்களுக்கு மற்ற சங்கர் படங்களை இடிக்கவே இல்லை அவங்களுக்கு.
என்ன ரீசன்னா அவங்களுக்கு அங்கதான் இடிக்குது,
அது ரொம்ப இல்லை, அறகுறையான அரசியல் பேசுகிற படங்கள் நிறைய வருது.
அவங்களுக்கு எடுக்கவே இல்லை.
இலவசங்களை தப்பாக பேசுகிற படங்கள் வருது, இல்லை வந்து முற்பட்ட சமூகங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு கருத்தியலோட படங்கள் வருது. அதை பார்த்து அது கூட அவங்களுக்கு பாதிக்க மாட்டேது. இப்போ நிறைய இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீர சிவாஜியை புகழ்ந்த படம் வந்து அது மத கலவரத்தை உருவாக்குது, காஷ்மீர் பயிற்சின்னு அது தப்பான நிறைய தப்பான அரசியல் பண்ற படங்கள் வருது. ஆனால் அது எதுவுமே உறுத்த மாட்டேது, ஜாதிய படங்கள் உறுத்துது.
இல்லை அவங்களுக்கு தப்பான படங்கள் என்னன்னா அது அவங்களுக்கு எக்ஸிஸ்டிங்கா வேணுங்கிறதுனால சந்தோஷப்படுறாங்க. அந்த அது எதுனா இவங்களுக்கு ரொம்ப நாளா கொண்டுட்டு வந்த ஒரு இது இருக்கு இல்லையா, உள்ள ஒவ்வொருத்தரையும் பிரிச்சு பேசணும்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும். உண்மையை சொன்னா உள்ள பேசணும்னா, நான் அன்னைக்கு பேசும்பொழுது எனக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, 2000 வருஷம் வலியோட இருக்கிறோம்னு நான் ஒரு வார்த்தை பேசியிருந்தேன். 1000 2000 வருஷமா வலியோட இருக்கிறாங்க. ஒருத்தர் சொன்னா நாங்கள் 1000 2000 வருஷமா இருக்கு எங்களோட வரலாறு அப்படின்னாரு. என்னன்னா உண்மைதான். என்னன்னா எந்த இடத்துல தொடங்குச்சுங்கிற கேள்வி எனக்கு இப்ப இருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு சொசைட்டி வந்து ஒற்றுமையா இருந்த சொசைட்டி எங்கே வந்து டிவைட் ஆச்சுங்கிற ஒரு கேள்வி எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு.
அது ரொம்ப ஆதாரமான
அது ரொம்ப ஆதாரமா தரவா தேடணுமேங்கிற எண்ணம் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. நான் அதை அன்னைக்கு ஃபுல்லாக தேடிட்டே இருந்தேன் நான் உங்களுக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வெள்ளைக்காரங்க வந்த பிறகு வேற ஒரு மோடு, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருக்கும், இப்போ அதை ஒரு எனக்கு அந்த தேடலுக்குள்ளே மனசே போக ஆரம்பிச்சது. உண்மைதான். பட் என்னன்னா இன்னைக்கு இருக்க சூழல்ல அவங்களுக்கான இந்த சினிமாங்கிற ஒரு 100 வருஷ வரலாறு இப்போ இந்த வந்துருச்சு. 100 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட சினிமா உருவாகி. பேசும் சினிமா வந்து 31 வந்து பேசும் சினிமாவுக்குமே 100 வருஷம் தமிழ்நாட்டுடைய வரலாறு. இதுலலாம் அமெரிக்காலாம் வேற, இதுலலாம் வேற, ரஷ்யாலாம் வேற. பட் நம்மளுக்கு உருவாகி கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆச்சு. இந்த 100 வருஷ சினிமால ஒரு 10 வருஷத்தை விட்டு 90 வருஷம் என்ன பேசுனீங்க இப்படிதான் அப்படின்னு 90 வருஷம் உங்களால அவ்வளோ கேரக்டர்ஸ் உருவாக்க முடிஞ்சிருக்கு. அவ்வளோ கேரக்டர் உருவாக்க முடிஞ்சிருக்கு. எத்தனை படத்துல சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்லு எனக்கு என்னன்னா அந்த கேரக்டர் சொல்றதுக்கே தப்பா இருக்கும், ஏன் அவங்களை அடையாளப்படுத்தணுமேனு எனக்கு தோணுது. அப்ப அதுலேருந்து இருந்த அன்னைக்கு வலிச்சது எனக்குன்னு சொல்றதுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு மாரி செல்வராஜ் வந்து சொன்னார்ல, அன்னைக்கு எனக்கு வலிச்சது. வலிக்கும் பொழுது என்னன்னா எதிர்த்து சண்டை போடுவோம், ஆமா அப்படிங்கிற ஒரு மூடு இருக்குல்ல. நீ அடிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நாங்களும் திருப்பி அடிக்கிற இடத்துக்கு வந்துருவோம் அப்படிங்கிற எழுச்சி இருக்குல்ல, அந்த எழுச்சி தான் உங்களுக்கு வந்து வேதனையா இருக்கு, உங்களை பயமுறுத்துது உண்மையை சொன்னா.